உங்களுக்கு எப்படி அண்ணி என்ன பிடிக்குது? நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நான் ஒரு சரியான முட்டாள்.
அப்படிலாம் எதுவும் இல்ல, நீங்க அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க. எனக்கு ஏன் உங்களை பிடிக்காம போகும்? எனக்கு இந்த வீட்ல இருக்கிற எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும், உங்களையும் தான்.
எப்படி அண்ணி இதெல்லாம் இவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிறீங்க?
ஈஸியா எடுத்துக்கலாம், இதுல ஒண்ணுமே இல்ல சுகன்யா. நடந்த எல்லாத்தையும் மறந்துடலாம், மன்னிச்சிடலாம். நடந்து முடிஞ்சிருச்சு, விட்டுடலாம். ஆனா எல்லா நேரத்திலயும் எல்லாரையும் அப்படி விட்டுற முடியாது, நம்மள முட்டாள்னு நினைச்சிருவாங்க. சுகன்யா அழாதீங்க.
அண்ணி ரொம்ப thanks.
இப்ப எதுக்கு thanks எல்லாம் சொல்றீங்க? உத வாங்குவீங்க.
அடிச்சிருங்க அண்ணி, உங்க கையால என்ன அடிச்சிருங்க.
எது சொன்னாலும் இப்படி பேசாதீங்க. ஒண்ணும் இல்ல, ப்ளீஸ்.
அண்ணி என்கிட்ட எப்பவும் போல இருப்பீங்களா? உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
எப்பவும் போலதான் இருப்ப. உங்களை யார் இங்க ஒதுக்கி வச்சாங்க? நீங்களா ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு பேசாதீங்க. நீங்க எப்பவுமே இந்த வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சுகன்யா தான்.
நாங்க பொம்பளைங்க லைஃப் பூரா ஒரே ஒருத்தனுக்கு தான் அர்ப்பணிப்போம். நீங்க எல்லாம் வெளியே போய் வேலை பாக்குறீங்க, அங்க உங்களுக்கு வேலை செய்யணும்ன்ற சிந்தனை மட்டும்தான் இருக்கும். ஆனா நாங்க வேலைக்கு போனாலும் வீட்டையும் சேர்த்து தூக்கிட்டு தான் போனோம். அதுதான் பொண்ணுங்களோட வாழ்க்கை.
அத்தை சொன்னது கரெக்டு தான். இங்க யாருமே அவங்க ஒய்ஃப் கிட்ட அன்பா நடந்துக்கிறது இல்லை. இதுல நானும் தான் ஒருத்தன். ஒரு தடவை கூட அவளுக்கு மரியாதை கொடுத்து அவ சொன்ன பேச்ச நான் கேட்டதே இல்லை. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இருந்து அவ வெறும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கா. ஆதி ஈஸ்வரன் சேர்ந்து எப்படி இப்படி ஒரு பிளான பண்ணாங்க? வந்தனாவும் வெறுத்துக்கிட்டு தான் இருக்கா. ச்சே, நாம ஏன் இப்படி இருக்கோம்? இவங்களுக்கும் அவளோட வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல. இருந்தாலும் எல்லாரும் அவளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எதனால?
என்னால மட்டும்தான். என்கிட்ட இருந்து ஒரு எதிர்பார்ப்பும் இல்ல, எதையும் வாய் திறந்து கூட கேட்கல. அப்படி நான் அவளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு கீழ்த்தரமான காரியம் Arjun. அவ உன்னை நம்பி தானே வந்தா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? இல்ல Priya, இனிமே என்னைக்கும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். அம்மா, Priya அங்க இருக்காளா?
சொல்லுப்பா. இல்லையேப்பா, கிளினிக்கு போயிட்டா. இங்க இருந்தா அவளுக்கு அதே ஞாபகமா இருக்கும். அதான் அவளை அங்க அனுப்பியிருக்கேன்.
ம் சரிம்மா. Priya, இப்பவே உன்னை பார்க்கணும் போல இருக்கே. இப்பவே நான் வரேன்.